உடனே அதுக்கு ஒரு நல்ல நாள் பாக்குறாங்க. அரண்மனையில எல்லாரும் கூடி வராங்க. அதியமான் நெடுமான் அஞ்சியும் அதற்கு தயாராகிறாரு. அதியமான் ஒரு இடத்துல அமர்றாரு. ஒரு பெண் கையில தட்டு கொடுத்து அதுல நெல்லிக்கனிய வச்சு அதியமான் கிட்ட சாப்பிடுறதுக்கு பெரியவர்கள் கொடுத்து அனுப்புறாங்க. அதியமானும் அந்த நெல்லிக்கனியை எடுத்து சாப்பிட போறாரு. அந்த சமயத்துலதான் ஔவையாரு அரண்மனைய வந்தடைகிறாங்க. நேரா அதியமான் இருக்கிற இடத்துக்கு அருகையில அவங்க வந்து நிக்கிறாங்க. முன்னாடி மாதிரி கிடையாது, இவங்க ரெண்டு பேரும் நெருங்கிய நண்பர்கள். அதனால அரண்மனைக்குள்ள வரத்துக்கு ஔவையாருக்கு எந்த தடையும் கிடையாது. உடனே அதியமான் ஔவையார பார்த்துட்டு எழுந்து வந்து அவங்கள வரவேற்கிறாரு. உட்காருங்க அப்படின்னு சொல்லி அவங்கள உபசரிக்கிறாரு. அப்ப அவங்க தண்ணி குடிச்சிட்டு அந்த பெண் ஏந்தி இருக்கிற தட்டை பாக்குறாங்க. அதுல நெல்லிக்கனி இருக்குது. ஓ, அது நெல்லிக்கனியா? நான் வர வழியில என்னுடைய தாகத்தை தீர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயும் நெல்லிக்கனி இருக்கான்னு பார்த்தேன், எங்கேயுமே எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்க. உடனே மன்னர் அதியமான் எதையும் யோசிக்காம அந்த நெல்லிக்கனியை எடுத்து இந்தாங்க நீங்க சாப்பிடுங்கன்னு சொல்றாரு. அவங்களும் வாயில போட்டு சாப்பிடுறாங்க. என்னடா அரிய வகை நெல்லிக்கனி, ஆயுள் தரக்கூடியது, எல்லாரும் எதிர்பார்த்த ஒரு விஷயம், அதை இவ்வளவு சுலபமா ஒரு மன்னர் ஒரு புலவர்கிட்ட தூக்கி கொடுக்கறாரு. அதுவும் தமிழ் வாழும் புலவர் வாழ்ந்தா நல்லதுன்னு கொடுக்கறாரு. இப்படிப்பட்ட குணம் யாருக்கும் வருமா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமா அங்க இருக்கிற எல்லாரும் பேசிக்கிறாங்க. ஔவையாரால இந்த நிகழ்ச்சிய மறக்கவே முடியல. அதனாலதான் கடையேழு வள்ளல்கள்ல ஒருவரா இவருடைய பெயர் போற்றப்பட்டது.